ஜாதி என்பது, மொழி என்பது மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுதான்.
அது ஒரு சமூக நீதியினுடைய அந்த அளவுகோல்.
சமூக நீதி, ஆமா, சமூக நீதியோட ஒரு அடையாளம். அந்த சமூக நீதிக்கு உள்ள அது அங்கீகாரத்தை தர வேண்டியவர்கள் மாநில அரசு தான். கூட்டாட்சி தத்துவத்தை மத்திய அரசும் மாநில அரசும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீதியின் நிலைநாட்டுகின்ற வகையிலே அரசாட்சி புரிய வேண்டும், மத்திய அரசு சரி மாநில அரசு சரி. மண்பாண்ட தொழிலாளர்கள் வறுமை கோட்டு கீழே வாழ்கிறார்கள், பெரும் மழையாலும் வெள்ளத்தாலும் பாதிக்கப்படுவார்கள் என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் கடந்த ஆட்சியாக இருந்த புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் 2014 மழைக்கால நிவாரண நிதியாக 4000 ரூபாய் கொடுத்தார்கள்.
மழைக்கால நிவாரணம்.
பொங்கல் திருநாளிலே ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ஆண்டும் அரிசி பருப்பு போன்ற உணவுப் பொருட்களும் இலவச வேட்டி சேலை வழங்குகின்ற அரசு பொங்கல் திருநாளே ஒரு அடுப்பு ஒரு பானை கொடுக்க சொல்ற. அதுக்கு வந்து அவர் வந்து 2 அதிகாரிகளை நியமித்தார்கள். முதல் காரணம் உண்டியல் தான். அந்த உண்டியல் களிமண்ணால உண்டியல் செய்து கொடுத்து வருமானத்தை பாதுகாக்க சேமிக்க ஒரு உண்டியல் செய்து கொடுத்து முதல் குலாளன் தான். சிக்கு புக்கு கல்லை கண்டுபிடித்தவர் சுட்டு சாப்பிடுறவர்களுக்கு சுவையான உணவை சாப்பிடுவதற்கு கற்று தந்தவன் குலாளன். அதற்கு தகுந்த பானை மண்பாண்டங்கள் தான்.
Raven Media நேயர்களுக்கு இனிய வணக்கம். சமூக நீதியினுடைய ஒரு அங்கம்தான் சாதி வாரி கணக்கெடுப்பு. நீண்ட நாட்களாகவே நடுவண் அரசு எடுக்குமா எடுக்காதா என்ற கேள்வி பலரால் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில நடுவண் அமைச்சரவை சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது. அது குறித்தும் பல்வேறு விதமான தமிழக அரசியல் சூழல் குறித்தும் கல்வி நிலை குறித்தும் சமூக நிலை குறித்தும் பொருளாதார நிலை குறித்து நம்மிடையே விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் நலவாரிய முன்னாள் தலைவரும் சென்னை மாமன்ற முன்னாள் உறுப்பினரும் மண்பாண்ட தொழிலாளர்கள் நலவாரிய தலைவரும் நலவாரிய சங்க முன்னணி தலைவர் ஒருவருமான திரு சேமநாராயணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த நடுவண் அமைச்சர் ஒப்புதல் அளித்து விட்டது. மாநில அரசு இதில் வந்து இணைந்து செய்யணும்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக ஒரு கோரிக்கை எழுப்பப்பட்டு வருகிறது. அதாவது வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயம் சாதி வாரி கணக்கெடுப்பு. பிஜேபி வந்து இதை வந்து செய்யவே செய்யாது அப்படின்னு எல்லாரும் நாட்டு மக்கள் எல்லாமே எதிர்பார்த்த நிலையில அது முற்றுப்புள்ளி வச்சு சாதி வாரி கணக்கெடுப்பு விரைவில் நடத்தப்படும், அதற்கான வந்து வேலைகளை வந்து உடனடியாக தொடங்கணும்னு சொல்லிட்டு நடுவண் அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது. யார் வந்து செய்வாங்கன்னு எதிர்பார்த்த நிலை மாறி யார் செய்ய மாட்டாங்கன்னு இருந்த நிலையும் மாறி இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு வடிவம் கிடைத்திருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதியினுடைய ஒரு அங்கம். சாதிவாரி கணக்கெடுப்பு இன்னும் சொல்ல போனால் சமூக நீதியினுடைய அடுத்த கட்டத்துக்கான ஒரு ஆரோக்கியமான வந்து ஒரு கணக்கெடுப்பு பணி. அது வந்து வெறும் ஒரு சாதி வாரி கணக்கெடுப்பு கிடையாது. தலை எண்ணிக்கை என்பதை தாண்டி ஒவ்வொரு மனிதனுடைய பொருளாதார வாழ்வியல், கல்வி நிலை, அவனுடைய சமூக வாழ்வியலை எடுத்துரைக்கும் விதம் தான் சாதிவாரி கணக்கெடுப்பு. 1931க்கு பிறகு இப்போதான் வந்து அதுக்கான வந்து ஒரு வடிவம் கிடைத்திருக்கிறது. இதில் உள்ள சாதக பாதகங்கள் மாநில அரசு எவ்வாறு இணைந்து செய்ய வேண்டும்? ஏன்னா வந்து மத்திய அரசு துணை இல்லாமலேயே பார்த்தீங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, பீகார் போன்ற மாநிலங்கள்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து முடித்து வெளியிட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் மத்திய அரசோட இணைந்து எப்படிலாம் செயல்படணும், எப்படிலாம் வந்து இது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான பூர்வாங்க வேலைகளை உடனடியாக செய்யணும்.
ஜனநாயக நாட்டில் மக்களுடைய உணர்வுகளுக்கு பதிலளிக்கின்ற ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை அனைத்து கட்சி, அனைத்து சமூக மக்களும் வைக்கின்ற கோரிக்கையை ஏற்கின்றதுவா ஒரு அரசு. அப்படிப்பட்ட அரசிலே சில நேரங்களில் மெத்தனம் இருக்கலாம், ஆனால் அடிமைத்தனம் இருக்க முடியாது. ஆக அரசுகள் மக்களுடைய உணர்வுகளை அவர் நியாயமான கேள்விகளுக்கு உடனடியாக பதில் சொல்ல வேண்டும், தீர்வு காண வேண்டும். மக்கள் தொகை கணக்கு என்பது 10 ஆண்டுக்கு ஒரு முறை எடுப்பார்கள். அது ஏறத்தாழ 1931ஆம் ஆண்டிலே மக்கள் தொகை கணக்கெடுக்கின்ற பணியினை முடித்து விட்டார்கள் என்றும் ஜாதிவாரி கணக்கு அது கூட 91 எடுத்திருக்காங்க.
ஒரு திருத்தம், அது சாதிவாரி கணக்கெடுப்பு. மக்கள் தொகை கணக்கெடுப்புல வந்து இப்போ கடந்த
ஜாதிவாரி கணக்கு 91, மக்கள் தொகை கணக்கு 91 எடுத்திருக்காங்க.
மக்கள் தொகை கணக்கு
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமா எடுக்கல. ஆக இதுக்கு மத்திய மாநில அரசுடைய ஒத்துழைப்பு இருக்கணும். ஆனால் ஜாதிவாரி கணக்கு எடுப்பதை மாநில அரசு எடுக்கலாம். அதை வந்து பல்வேறு மாநில, நீங்க சொன்ன மாதிரி தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, ஒடிசா போன்ற கேரளா போன்ற பல்வேறு மாநிலங்களை எடுத்து முடிச்சுட்டாங்க. அதோடு சேர்த்து மத்திய அரசு எடுத்திருக்கலாம், எடுக்கல. ஆனால் தமிழகத்தை எடுக்கல, மக்கள் தொகை கணக்கும் எடுக்கல, ஜாதிவாரி கணக்கு எடுக்கல. இப்போ மக்கள் தொகை கணக்கு எடுக்க மத்திய அரசு வந்துட்டதால வேண்டி, அதை இசை தெரிவித்ததால் வேண்டி மாநில அரசு சேர்ந்து மக்கள் தொகை கணக்கு எடுக்கணும் போது ஜாதிவாரி கணக்கையும் எடுக்கணும். மக்கள் தொகை கணக்கு அவர்கள் எடுப்பார்கள், ஜாதி மத்திய அரசு, மாநில அரசு மக்கள் தொகை ஜனத்தொகை ஜாதிவாரி கணக்கு எடுப்பாங்க. சென்சஸ் மக்கள் தொகை அவங்க எடுப்பாங்க.
சென்சஸ் வந்து மக்கள் சர்வே வந்து
ஜாதிவாரி கணக்கு எடுக்கின்ற போதுதான் அந்த எந்த குறிப்பிட்ட சமூக மக்கள் குறைவாக இருக்கின்றார்கள், நிறைவாக இருக்கின்றார்கள், அந்த மக்கள் அடித்தள மக்களுடைய வாழ்க்கை பிரச்சனை என்ன, அந்த சமூக மக்கள் மேம்பாடு அடைய என்ன வழிமுறைகள் செய்யலாம் என்கின்ற அடிப்படையிலே அந்த மாதிரி ஜாதிவாரி கணக்கை எடுப்பார்கள். அதில் வந்து மத்திய மாநில அரசு தான் முழு கவனம் செலுத்தி எடுப்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்சு வருவார்கள். அதனை வந்து எடுக்கின்ற போது மக்கள் தொகை கணக்கு எடுக்கின்ற போது ஜாதிவாரி கணக்கு ரெண்டு பேரும் சேர்த்து எடுத்து மக்கள் பிரியத்தை கிடைக்கின்ற வகை ஒரு குறைஞ்சபட்சம் ஜாதி என்பது மொழி என்பது மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுதான்.
அது ஒரு சமூக நீதியினுடைய அளவுகோல்
சமூக நீதி சமூக நீதியோட ஒரு அடையாளம். அந்த சமூக நீதிக்கு உள்ள அங்கீகாரத்தை தர வேண்டியவர்கள் மாநில அரசு தான். மாநில அரசு பரிந்துரை பண்ணால்தான் மத்திய அரசு அதை ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வரார்கள். சட்டத்தை ஏற்றுவன்று மாநில அரசுகள் தான். அதனை ஒருமுகப்படுத்துவது மத்திய அரசு.
இவர்கள் இங்க மாநில அரசு சொல்றது என்னன்னா, எங்க கையில ஒண்ணுமே இல்லை,
அதான் அதை சொல்றதோட சரி. இப்ப ஏன் தீர்மானம் போட்டிருக்காரு? மாநில அரசு எடுத்துக்கலாம். ஏன் அவங்களும் எப்படி எடுத்தாங்க? கர்நாடகா, ஒரிசா, ஆந்திரா, பிஜேபி போன்ற ஒரிசா, பிஜேபி போன்ற ஆள மாநிலத்தோடு எடுத்திருக்காங்க. எப்படி எடுத்திருக்காங்க? அவங்க பல எதிர்கட்சி தலைவர்கள் நீ கோரிக்கை வைத்திருக்காங்க. நீ வந்து மக்கள் தொகை கணக்கு எடுக்கணும், ஜாதி வாரி கணக்கு தொகை எடுக்கணும், எடுத்துருக்காங்க. எல்லா மாநில வரைக்கும் எடுத்திருக்காங்க. மாநில மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற அரசு தான் செய்வாங்க. மாநில அரசு கொஞ்சம் முதக்கமாக தான் இருந்தாங்க. இப்போ மத்திய அரசு வந்து மக்கள் தொகை கணக்கு எடுக்கின்ற போது இவங்க ஜாதி வாரி கணக்கு எடுப்பதற்கு இணைந்து ரெண்டு பேரும் கூட்டாக செய்தால்தான் நிறைய வரும். கூட்டாட்சி தத்துவத்தை நாம் மறந்துவிட்டது விளைவாகத்தான் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கிறது மாநில அரசு. கூட்டாட்சி தத்துவத்தை மத்திய அரசும் மாநில அரசும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீதியின் நிலைநாட்டுகின்ற வகையிலே அரசாட்சி புரிய வேண்டும். மத்திய அரசு சரி, மாநில அரசு சரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் தான் அவர்கள். 5 ஆண்டு குறைவு எந்த வித மாற்றமும் வரலாம், வராமல் இருக்கலாம். அது வந்து அவருடைய கொள்கைகள் செயல்பாடுகளை பொறுத்து. ஆகவே இந்த ஜனத்தொகை கணக்கு எடுக்கின்ற போது அப்படி எடுத்தால்தான் குறைஞ்சபட்சம் 10 லட்சம் மக்கள் உள்ள மக்கள் தொகை உள்ளவர்கள் கூட சட்டமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு உரிய மக்கள் தொகை கணக்கு கண்டிப்பா எடுக்கணும். அப்போ ஜாதி வாரி கணக்கு எடுக்கணும். அப்போ குறிப்பிட்ட அந்த மிக பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ நாங்கெல்லாம் எடுத்துக்காக்கா மண்பாண்ட தொழில் செய்பவர்கள், சவர தொழிலாளர்கள், இப்படி போன்ற சிறுபான்மை சமூக மக்கள் எல்லாம் 30 லட்சம் 40 லட்சம் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிறோம். நாங்கள் இந்தியா பூரா பார்த்தீங்கன்னா 110 கோடி பேர் இருக்கிறோம் பிரஜாபதி என்ற பெயரில். மாநிலத்துக்கு மாநிலம் மொழிகள் மாறுமே தவிர தொழில்கள் ஒன்றுதான், ஜாதி ஒன்றுதான். ஆனா இங்க வந்து ஆந்திரால வந்து குமரவாலு, பெங்களூர்ல வந்து கும்பகார், வட மாநிலம் போனாக்கா பிரஜாபதிகள், இப்படி பெயர்கள் மாறுமே தவிர ஆனால் தொழில் ஒன்றுதான். ஆகவே தொழில் வாரியாக பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த தொழில் சார்ந்தவர்கள்லாம் அது போராடுவார்கள். உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், மண்பாண்ட தொழிலாளர்கள் வறுமை கோட்டு கீழே வாழ்கிறார்கள், பெரும் மழையால் வெள்ளத்தால் பாதிக்கப்படுவார்கள் என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் கடந்த ஆட்சியாக இருந்த புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் 2014 மழைக்கால நிவாரண நிதியாக 4000 ரூபாய் கொடுத்தார்கள்.
மழைக்கால நிவாரணம் இப்பொழுது கொடுத்து எவ்வளவு கொடுக்க போடுறாங்க?
இல்ல இப்ப இது வந்து 5000 ரூபாய் உயர்த்திருக்காங்க. அவங்க ஆட்சியிலே நான் வண்டலூர்ல கரசகாலம் என்ற மாநாட்டிலே 1 லட்சம் பேர் கூட்டி மாநாடு போட்டேன். அந்த மாநாட்டில் வந்த அன்றைய கல்வித்துறை அமைச்சர் பழனியப்பன் அவர்கள் அங்கேயே அறிவித்தார், அம்மா அவர்கள் உங்களுக்கு வந்து மழைக்கால நிவாரண நிதி 4000 ரூபாய் என்பது இருப்பதை இன்று முதல் 5000 ரூபாயாக உயர்த்தி தர சொல்லியிருக்காங்க.
5000 ரூபாய்.
மேடையில உங்களை அறிவிக்க சொன்னாங்க எங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னதை அறிவிச்சாங்க மேடையை. அன்று முதல் 2014 வரை 4000 ரூபாய் வாங்கி வந்த மண்பாட்டு தொழிலாளர்கள் 2016 முதல் 5000 ரூபாய் இன்று வரை பெற்று வருகின்றோம். அதன் மீது எந்த விதமான அரசு, தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து ஒத்த ரூபாயும் உயர்த்தவில்லை. போதாதுக்கு மழைக்கால நிவாரண நிதி பல பேர் கிடைக்கவில்லை என்று என்னிடம் புகார் சொல்கிறார்கள். நாங்கள் கூட எதிர்பார்த்தோம்.
ஏதாவது அறிவிப்பு சட்டமன்றத்தில் வரும், இந்த தேர்தலில் வரும் ஒரு எதிர்பார்த்தோம். ஏனென்றால் போன ஆண்டு ராமநாதபுரத்தில் ஒரு மாநாட்டில் மீனவர் சமுதாயத்திற்கு 5000 ரூபாய் இருந்து 8000 ரூபாய் உயர்த்தி அறிவித்தார் தமிழக முதல்வர். அந்த மாதிரி மண்பாண்ட தொழிலாளருக்கும் உயர்த்தி அறிவிப்பார். ஏன்னா மீனவர்கள் எப்படி மழை பெஞ்சா கடலுக்கு போக முடியாது, கட்டுமரத்தில் ஏறி போக முடியாது, வேலை பண்ண முடியாது என்பது அதே போன்ற காரணம் தான் மண்பாண்ட தொழிலாளருக்கும். மண்பாண்ட தொழிலாளர் மண்ணை வைக்க முடியாது, மண் பாத்திரம் இல்லை, மண் பாத்திரம் வச்சா கரைஞ்சி போயிடும், மண்ணே அடிச்சுன்னு போயிடும், சக்கரங்கள்லாம் அடிச்சுன்னு போயிடும், வெள்ளத்தால மழையாலும் பெரும் மழையாலும் அடிச்சுன்னு போயிடும். மண்பாண்ட தொழிலாளர் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, தொழில் செய்ய முடியாது.
ஆமா
அப்படிப்பட்ட மக்களுக்கு அந்த 5000 ரூபாயில இருந்து ஒரு 10,000 ரூபாய் உயர்த்துவார்கள் நாங்கள் எதிர்பார்த்தோம், உயர்த்தவில்லை. மண்பாண்ட தொழிலாளர்கள் குலத்தொழிலாளர்கள் செய்கின்ற மண்பாத்திரங்கள் பொங்கல் திருநாளிலே ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ஆண்டும் அரிசி பருப்பு போன்ற உணவுப் பொருட்களும் இலவச வேட்டி சேலை வழங்குகின்ற அரசு நாங்கள் எதிர்பார்த்தோம். எங்களுக்கும் அந்த மாதிரி பொங்கல் திருநாளே ஒரு அடுப்பு ஒரு பானையும், ஆக இரண்டுமே சேர்த்தா 800 ரூபாய் கூட ஆகாது ஒரு தலைக்கு கொடு சொல்ற.
ஆமா
அதுக்கு வந்து அவர் வந்து 2 அதிகாரிகளை நியமித்தார்கள். அந்த அதிகாரி மூலமாக ஏதாவது உதவி கிடைக்க முடியும் என்ற அளவிலே சம்பத் வீரராக அரசு செயலாளர், மிக பிற்படுத்தப்பட்ட செயலாளர்கள் வைத்து ஏழகத்தில் கூட்டம் போட்டார்கள்.
அடுப்பு.
தமிழ்நாடு பூரா இருக்கின்ற மண்பாண்ட தொழிலாளர் சங்கத்துடைய மாவட்ட தலைவர், செயலாளர், மாநில நிர்வாகிகள் அத்தனை பேர் வந்தார்கள். வந்து தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள். அது உடையும் பொருளா அல்ல, உணவு தயாரிக்கின்ற பொருள். காலாகாலமா உணவு நாகரிகமான உணவுக்கு வித்திட்டதே மண்பாண்ட தொழிலாளர்கள் தான்.
ஆமா
ஆதி காலத்தில் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டு வந்தவர்கள், சூரிய ஒளியில வைத்து சாப்பிட்டவர்கள், அது பாறையின் மீது சுட்டு சாப்பிடுறவர்கள், சிக்கு புக்கு கல்லை கண்டுபிடித்தவர்கள், சுட்டு சாப்பிடுறவர்களுக்கு சுவையான உணவை சாப்பிடுவதற்கு கற்று தந்தவர் குலாளன். அதற்கு தகுந்த பானை மண்பாண்டங்கள் தான். அந்த மண்பாண்டங்கள் தருவார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஐயா வீரராகவன் IAS அவர்களும் பிரபாகர் IAS போன்ற தமிழ்நாடு மிகவும் பிற்படுத்தப்பட்ட அமைப்புடைய செயலாளர்கள் ஏழகத்தில் கூட்டம் போட்டார்கள். அந்த கூட்டத்தில் என்னுடைய கருத்துக்கள் எல்லாம் சொன்னோம். ஆக பொங்கல் திருவிழாவுக்கு முன்பாக வரை நாங்கள் காத்திருந்தோம். அதுக்காக நாங்கள் எந்த விதமான போராட்டமும் ஆர்ப்பாட்டம் பண்ணலை. ஏன்னா தமிழக அரசு தான் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தது மண்பாண்ட தொழிலாளர் வாரியம் என்ற. அதனால நாங்கள் அரசை எதிர்கொள்ளவில்லை. அரசை வந்து எந்த விதமான கோரிக்கை, நாங்கள் நியாயமான கோரிக்கைகளை தவிர்த்து எந்த விதமான அரசு விரோதமான செயலில் நாங்கள் ஈடுபடவில்லை. 2 நாட்களுக்கு முன்பாக பரபரப்பான ஒரு செய்தி வருகிறது. கல்வித்துறையிலே CBSE பள்ளியிலே பயில்கின்ற மாணவர்கள் தேர்வு சதவீதத்தை பற்றி நாங்கள் மதிப்பீடு செய்கின்ற போது நாங்கள் உரிய மதிப்பெண் வரவில்லை என்று சொன்னால் நாங்கள் பயிலாக்கிடுவோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இது போன்ற ஒரு செய்தி உலகிலே எந்த கல்வித்துறையிலும் ஏற்பட்டதாக நாங்கள் தெரியவில்லை. தமிழகத்தில் தான் இது போன்ற செய்தி இப்பொழுதுதான் வந்ததாக எனக்கு தெரிய வருகிறது. காரணம், சிறந்த நிர்வாகமாக இருக்கின்ற ஆரம்ப பாடசாலையிலிருந்து உயர்நிலைப் பள்ளி வரை சென்னையில மாநகராட்சி பள்ளிகளில் பயில்கின்ற மாணவர்கள் உள்ள இது போன்ற ஒரு செய்திகள் வந்ததே நான் தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கு கல்வியில அதாங்க அதுதான் சொல்ல வரேன்.
கல்வி கண் திறந்த காமராஜர் வாழ்ந்த நாட்டுல இன்றைய கல்வி நிலை எப்படி வந்து இருக்கு?
அதான் கல்வி கண் திறந்த காமராஜரால் உருவாக்கப்பட்ட இலவச கல்வி தான் இன்றைக்கு அதை விலை பேசும் கல்வியாக இந்த CBSE பள்ளி நிர்வாகத்தினர்கள் எல்லோருமே நாடாளுமன்ற சட்டமன்ற உயர்நிலையிலே இருக்கின்ற கோட்டீஸ்வரர்கள் அரசாங்கத்துடைய புறம்போக்கு இடங்கள்லாம் மடிக்கின்ற கல்லூரிகளை உருவாக்கிட்டு இன்னைக்கு கோடிக்கணக்கில் அவரோட பணம் பொருள்கின்ற அளவுக்கு செல்வாக்கு மிகுந்த அரசை எதிர்க்கின்ற அளவு அதற்கு தாக்குகின்ற சக்தி படைத்தவர்களாக உலா வருகிறார். காரணம் என்ன? அத்தனை சலுகைகள் அவருடைய கல்வி நிறுவனத்தில் இருக்கார்கள். ஆனால் மாணவர்களுக்கு என்ன சலுகைகள் கிடைக்கின்றது? இல்லை. அதற்காக தான் சிறந்த நிர்வாகம் உள்ள CBSE பள்ளியில சேர்க்க வேண்டும், கல்வி நிலையத்தில் சேர்க்க வேண்டும். அந்த பள்ளியில பயிற்சி அளிக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் சிறந்தவர்களாக தேர்வு செய்ய வேண்டும். தன்னுடைய உறவினர்கள், தன்னுடைய நண்பர்கள் என்ற உறவு இல்லாமல் சிறந்த நிர்வாகிகளாக ஆசிரியர் பெருமக்களை எழுத்தறிவித்தோடு இறைவனாவான் என்று சொல்வார்கள். அந்த எழுத்தறிவிக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் தான் கடவுள், அவர் மாணவர்களுக்கு கடவுள். தாய் தந்தையர்கள் வந்து பெற்றெடுத்ததோடு சரி, அந்த வளர்ச்சி ஒரு 18 வயசு வரை வளர்கின்ற வாய்ப்பு அந்த ஆசிரியர் பெருமக்கள் தான் உண்டு. தாய் ஸ்தானத்தில் இருக்கின்ற அந்த ஆசிரியர் பெருமக்களும் பெற்றோர்களும் சேர்ந்து பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் மூலமாகவோ அல்ல வேறு எந்த அடிப்படையிலோ மாதத்திற்கு ஒரு முறையோ 2 மாதத்துக்கு ஒரு முறையோ கூட்டு நடவடிக்கை எடுத்து பெற்றோர்களும் பிள்ளையுடைய பெற்றோர்களும் ஆண் பெண் இருபாலருடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கூட்டாக உட்கார்ந்து அமர்ந்திருந்து படிப்பதற்கான முயற்சிகள் வகுக்க வேண்டுமே தவிர கல்வியின் தரத்தை உயர்த்துவதற்கு மாணவர்களுடைய சக்தியை ஊந்தப்பட வேண்டுமே தவிர, ஆனால் அவர்கள் பாஸ் ஆகவில்லை என்று சொன்னால் அதுக்கு நான் காரணம் இல்லை, நாங்கள் ஃபைல் தான் பண்ணுவோம்னு சொல்றது வந்து ஏற்கனவே நீட் தேர்வு மூலமாக நீட் தேர்வு தமிழுக்கு விலகு இருக்க வேணும்னு சொல்லி தமிழக அரசு கேட்டாங்க. ஆனால் மத்திய அரசு தரவில்லை, அது தர முடியவில்லை. ஆனால் சிறந்த மாணவர் உருவாக்குகின்ற சக்தி யாருக்கிட்ட இருக்குது சொன்னாக்கா கல்வி நிறுவனத்தினிடமும் ஆசிரியர் பெருமக்களிடமும் இருக்கின்றது. பெற்றோர்கள் என்று சொல்ல முடியாது. பெற்றோர்கள் துணை இருப்பார்கள், அவ்வளவுதான். தன்னுடைய பிள்ளைகள் IAS IPS ஆகணும் யாரும் விரும்புவாங்க. நானே அப்படிதான் வளர்த்தேன், பிறத்து என்னுடைய பிறப்பில் இருக்கின்ற அத்தனை உறவுகளையும் சமுதாய மக்களையும் சொல்வேன். என் எதிரில் அமர்ந்திருக்கிற பெண்மணிகளே, எத்தனை பெண்மணிகள் பட்டு புடவைகளை கட்டி கொண்டிருக்கிறார்கள் காட்டிலும் எத்தனை பெண்மணிகள் பட்டங்கள் படித்திருக்கிறேன் நினைக்கின்ற போதுதான் நான் மற்ற மகிழ்ச்சி அடைவேன். அப்படி படித்திருக்கிற பட்டங்கள் படித்திருக்கிற பெண்மணி கையை தூக்குங்கன்னு சொல்ல 500-600 பெண்கள் இருப்பாங்க. அதை கையை தூக்கும் போது பார்த்தா 10-15 பேர் கூட தூக்க மாட்டாங்க, 10-15 பேர் தூக்குவாங்க. சரி, உங்களில் யார் IAS IPS ஆக போறீங்கன்னு கேட்டாக்கா ஒருத்தர் 2 பேர் தான் கை தூக்குவாங்க. அந்த அளவு பயந்து நிலையிலே வாழுகின்ற அந்த அடித்தளத்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அரசாங்கம் அவருக்கான பாதுகாப்படி தந்து அவருக்கு உயர்ந்த சிறந்த கல்வியை தர்றதுக்கு இந்த ஆசிரியர் பெருமக்களை அடைக்கணும். கூட்டு முயற்சியில் தான் மாணவர்களை உருவாக்க வேண்டுமே தவிர நீங்க படித்து வரலாம் ஃபைல் போட்டு சொன்னாக்க அது தற்கொலை தூண்டுற மாதிரி ஆகும். அது தற்கொலை தூண்டுவதற்கு காரணமாக கூடாது. நீட் தேர்வு அப்படின்னு சில மாணவர்கள் இழந்தார், உயிரை நம்ம இழந்திருக்கிறோம் இப்போ. ஆனா உயிரை ஏற்கனவே உயிரை இழப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. தமிழகத்தில் பார்த்துட்டாக்க நீங்க எல்லா நிலையிலும் வந்து ஆங்காங்கே கொலை, கொள்ளை, தற்கொலை, படுகொலை, அப்புறம் வந்து மோதல், இப்படி பல்வேறு வகையில மக்கள், நூற்றுக்கணக்கான மக்கள் சாவுறாங்க, சாகடிக்கப்படுகிறாங்க. இதெல்லாம் மதுவின் மூலமாக பல பேர் சாவுறான். இதெல்லாம் நம்ம கண்கூடா பார்க்கிறோம். இறப்பு என்பதுங்க இயற்கை அல்ல, முதிர்ந்தவரை இறப்பதுதான் இயற்கை. அரசுக்குடைய கடமை என்னன்னாக்கா, எல்லா சிறார்களை வந்து உயர்கல்விக்கு வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு ஆசிரியர் பெருமக்களை நிர்பந்தப்படுத்த வேண்டும், கல்வி நிலையத்தை நிர்பந்தப்படுத்த வேண்டும். அதே போன்று பயிற்சி தருகின்ற ஆசிரியர் பெருமக்கள் கல்வித்துறையில ஆசிரியர்கள் அல்லாதவர் வருவார்கள், கல்வித்துறை உயர்ந்த சிறந்த உள்ளவர். அது மாதிரி அதிகாரி வச்சு மாதத்துக்கு ஒரு மட்டும் மீட்டிங் போடுங்க, பேரண்ட்ஸை கூப்பிடுங்க, அதை வச்சு பேசுங்க, இந்த மாதிரி வகையில குறைக்கிறது அந்த குறையை நிவர்த்தி பண்ணணுமே தவிர நான் பயிலாக்குவேன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே சொல்றது என்பது தற்கொலை, பெண்களுடைய மாணவருடைய தற்கொலை சமமான வார்த்தை. அந்த வார்த்தையை நான் கடுமையாக கண்டிக்கின்றேன். இது போன்ற வார்த்தைகள் பத்திரிகையிலோ செய்திகளிலோ வருவதை இனிமேல் வரவேற்கப்படக்கூடாது. சிறந்த கல்வி கொடுங்கள், உயர்ந்த எண்ணத்தோடு வாங்க. பெருந்தலைவர் காமராஜரால் உருவாக்கப்பட்ட இந்த இலவச கல்வியான திட்டம், பகல் திட்டம் இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆராலும் தமிழக தலைவர் கலைஞராலும் போற்றப்படுகின்ற பாராட்டப்படுகின்ற திட்டம் இன்றைக்கு தமிழக முதல்வர் இருக்கிறார். பல துறைகளை இன்று சிறந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார் என்பதில் யாருக்கும் அந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இது போன்ற ஒரு சில கருத்துக்களிலே அவர்கள் புகுத்த வேண்டும். எங்களுடைய பொறுத்த வரைக்கும் எங்களுடைய மண்பாண்ட தொழிலாளருடைய குறைகளை சொல்வதற்கான ஏற்றம் கிடைக்கவில்லை, நாங்கள் ஏற்றப்படவில்லை. கல் தோண்டி மண் தோன்ற கால மூத்த குடிகள் என்று சொல்லலாம். தலைமைமிக்க பொருள் செய்வதை இந்த உண்டியல் இன்றைக்கு எல்ஐசி சொல்றாங்களா, அந்த எல்ஐசிக்கு முதல் காரணம் உண்டியல் தான். அந்த உண்டியல் களிமண்ணால உண்டியல் செய்து கொடுத்து வருமானத்தை பாதுகாக்க சேமிக்க ஒரு உண்டியல் செய்து கொடுத்து முதல் குலாலம் தான். நாகரிகமாக உணவு உண்பதற்கேற்ற சட்டிபானை செய்து கொடுத்து குலாலம் தான். ஆனால் அந்த குலாலனுடைய குறை ஒழிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகவே அது போன்ற மிக மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள் எங்களை போன்ற பல பேர் இருக்காங்க. அத்தனை பேர் வாழ்க்கை உயர வேண்டும் என்று தான் நம்ம நினைக்கின்றோம். மக்கள் உயர்ந்தால் மகேசன் வாழ்வான், மகேசன் வாழ்ந்தார்கள் அரசு நல்லா வாழும். அந்த அடிப்படையிலே அடித்தள மக்களுடைய பிரச்சனைகளை அரசு கையாண்டு அவருடைய ஒவ்வொரு சமுதாய மக்களுடைய வாழ்க்கையில உயர்வையும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். மாணவர்களை வந்து இது போன்ற நிலைப்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. நீங்கள் படித்து தேர்வு பண்ண எல்லாம் எல்லாம் சொல்லலாமே தவிர, ஆனால் சட்டமாக்கிட்டாக்கா அது சரியா வராது. ஆகவே வல்லுநர்களை வைத்து ஒரு அரசியலமைப்பை உருவாக்க வேண்டும். மாணவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கு ஒரு கூட்டு முயற்சியை தீர்வு காண வேண்டும் அரசு என்பதை இந்த நேரத்தில் நான் எடுத்து சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன்.
தீர்வு காண வேண்டும், மிக்க நன்றிங்க ஐயா.
வணக்கம்.